Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு travel vlog தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக. ஸோ அதுக்கு முன்னாடி காலையிலே வந்து கொஞ்சம் ஹரிபரியாக வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடெல்லாம் தொடச்சி எப்போதும் போல் வாசலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வீட்லேயும் பூஜை பண்ணிட்டு கிளம்புறதுக்கு ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் வந்து பர்சனலாக நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ palaniக்காவது திருச்செந்தூருக்காவது நம்ம போயிட்டு வரணுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுமே சொன்னாங்க, ஆமாம் எனக்கும் அந்த ஆசை இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த 2 படை வீட்டுக்கு தான் போகலான் இருந்தோம். ஸோ அவங்க ஃபோன் பண்ணி 4 படை வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் கேட்டிருந்தாங்க. ஸோ செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ நம்ம நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த ஃபோன் பண்ணி வாங்க போகலாம் அப்படின்னு கூடும்போது அந்த முருகனே எங்களை அழைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கெல்லாம் உண்மையாக சொல்லணும்னா அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ குஷி. நினச்சிட்டு இருந்தோம் நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலுமே வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் இல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ ஒரு முதல் நாள் தான் உண்மையாக சொல்ல போனோம்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக கிளம்புறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு நாங்கள் இருக்கிற தெருவில் நம்மளுடைய காவல் தெய்வமாக இங்கே இருக்கிறது வந்து நாகம்மா தேவி தான். ஸோ அங்கேயும் வந்து கோவிலில் போயிட்டு வெளியிலே நின்று பூஜை பண்ணிட்டு, இங்கேயுமே முருகர் இருக்காரு, அங்காளம்மன் இருக்காங்க, விநாயகர் இருக்காரு. ஸோ எல்லாருக்குமா சேர்ந்து ஒரு பூஜையை போட்டுட்டு நம்ம வண்டிக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காயெல்லாம் சுற்றி உடச்சி என் ஹஸ்பண்ட் தான் வந்து தேங்காய் எல்லாமே உடைச்சாங்க. ஸோ இந்த பிளான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 பேர் போகிறதா இருந்தது. ஸோ என் ஹஸ்பண்டோட காலேஜ் மேட்ஸ் ஒரு 6 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளான் பண்ணி இருந்திருப்பாங்க போல். அப்புறம் மறுநாள் வந்து விநாயகர் சதுர்த்தி வேறையா, ஸோ அதனால நிறைய பேர்னால வந்து அட்டன் பண்ண முடியலை. ஒரு சிலர் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களாலையுமே வந்து வர முடியல. ஒரு சிலருக்கு வந்து பர்சனல் காரணங்கள் இருக்கலாம். ஸோ அதனால அவங்களுமே வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் 2 ஃபேமிலி மட்டும் சரி நம்ம போகலாம் அப்படின்ட்டு, ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ஆசை போகணும் போகணும்னு. அதே மாதிரி ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு இருக்காங்களே, ஸோ அவங்க ஒய்ஃப்மே வந்து ரொம்ப போகணும்னு காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பணும். சம்ருத்துக்கு வந்து சொல்லப்போனால் கார் வந்து ஆகவே ஆகாது. கொஞ்சம் மூவ் பண்ணி போச்சு காரு, அப்போவே வந்து அவனுக்கு ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. வாமிட் சென்சேஷன் வந்து அவனுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ எங்கேயுமே பெங்களூர்லேருந்து எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கேபை புக் பண்ணுறீங்களா, நான் அப்போனா வரமாட்டேன், ஆட்டோ புக் பண்ணால் வரேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ நம்ம வீட்டில் இருந்து தான் ஃபஸ்ட்டு வந்து கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வெள்ளிக்கிழமை ஒரு 6 மணி போல் வந்து வீட்டில் இருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு ஸோ அவங்களையும் வந்து கொஞ்சம் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ போனதுமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2-3 வருஷம் விட்டு தான் நாங்கள் வந்து திருப்பி மீட் பண்ணுறோம். ஸோ பயங்கர சந்தோஷம் போய் அவங்கள மீட் பண்ணி. ஸோ அவங்க அம்மா அப்பா அக்கா எல்லாருமே அங்கே இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தர் வீட்டுக்குமா கூட்டிகிட்டு போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்ததில் வீடியோஸ்லாம் எடுக்காமல் விட்டாச்சு. அதுக்கப்புறமா வர்ற வழியிலே வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். ஸ்ரீகிருஷ்ணான்னு ஒரு ஹோட்டல் இருந்தது. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே பசங்களுக்கெல்லாம் வந்து பசி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா, தோசை, இட்லி இந்த இதெல்லாமே சாப்பிட்டோம். ஸோ பொங்கல் வந்து எதிர்பார்த்தோம், பொங்கல் வந்து காலி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம போனது ஒரு 9, 9:30 மணியை போல தான் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். சூப்பராக இருந்தது சாப்பாடு எல்லாமே, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒன்று, இந்த ட்ரிப்பு போயிட்டு நல்ல வெஜிடேரியன் சூப்பராக சாப்பிட்டு இருந்தாச்சு. அதுவும் டிஃபன் ஐட்டமில் இட்லி, தோசை, தோசைக்கு வந்து பஞ்சமே இல்லை. தோசையில் எல்லா வெரைட்டி தோசையுமே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சொன்ன மாதிரி சம்ருத்துக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கு கார்ல ஏறணுமா அப்படின்னு நினைக்கும் போதே அவனுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி வருதுமா அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறமா அவனை கூட்டிட்டு கொஞ்ச நேரம் நடந்தேன். பாப்பா பேர் வந்து லஹரி, செம்ம க்யூட்டு, சூப்பராக பேசுவா. சம்ருத்துக்கு சம்யுக்கெல்லாம் செட் ஆயிடுச்சு. ஏன்னா சம்ருத்துக்கு வேதாந்த் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் பையன் இருக்கான்ல, ஸோ அவன் வந்து வேதாந்த். ஸோ அவனுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆயிடுச்சு. சம்யுக்கும் லஹரிக்கும் செட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்து செம்ம க்ளோஸ் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சாப்பிட்டுட்டு கார்ல படுத்தவங்க தான். ஸோ கரெக்டாக palani கிட்ட வரும்போது வந்து எழுந்தோம். இடும்பன் மலை அப்படின்னு போட்டிருக்குல, ஸோ இது வழியாக தான் நம்ம வந்து போகணும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து போகணும் palani மலைக்கு. ஸோ போகும்போதே தெரியும் அந்த வேல் வந்து அழகா லைட்லேயே வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இங்கேருந்து அந்த மலைக்கும் அந்த லைட்டுக்கும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வந்து ஒரு 3:30 மணி போல் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு ரூம் பார்த்துட்டு ரூமுக்குமே வந்து நம்ம ஒரு அதான் அந்த 3:30 மணிலேருந்து ஒரு 8:30 மணி வரை தான் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 8:30 மணிக்கெலாம் நம்ம ரிட்டர்ன் கிளம்பிடணும் அந்த மாதிரி. ஸோ வரவுமே பசங்கள்லாம் ஃபுல் டயர்டு இல்லை, ஸோ படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 5, 5:30க்கெல்லாம் நம்ம ரூம் விட்டுறணும், நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால கொஞ்ச நேரம் மட்டும் பசங்களை கொஞ்சம் படுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் படுத்துட்டு இருந்தாங்க. நான் போனதுமே கொஞ்ச நேரத்துல வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னா அவங்கள கிளப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம தங்கியிருந்த இந்த ரூமுமே வந்து நல்ல நீட்டாக இருந்தது. ஸோ டாய்லெட் எல்லாமே க்ளீனாக வச்சுருந்தாங்க.
இங்கே இப்போ எங்கேயாவது போகிறோம், இல்லை சீக்கிரமாக எந்திரிக்கணும், கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பணும் அப்படின்னா சம்யுமாவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எழுப்பின உடனே ஒரு 2-3 தடவை எழுப்பணும் அப்படின்னா டக்குன்னு எந்திரிச்சிருவா. சம்ருத் வந்து அப்படியே ஆப்போசிட்டு, அவனை எழுப்பிக்கிட்டே இருக்கணும், எந்திரிடா எந்திரிடான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் படுத்துட்டு எந்திரிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பி 2 பேருமே குளிக்க வச்சு கிளம்ப வச்சு, ஸோ அவங்க அப்பா வேஷ்டி கட்டியிருக்காவும் நானும் வேஷ்டி கட்டிக்கிறேன் அப்படின்னா நம்ம நாளைக்கு வந்து திருச்செந்தூர் போவோம், ஸோ அப்போ வந்து வேஷ்டி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்படி தான் போகணும், இப்படி போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணி போனோம் அப்படின்னா மலைக்கு வந்து நம்ம போயிடலாம். ஸோ காலையிலே வந்து கடை எல்லாமே திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பூ வந்து இங்கே ஒரு விஷயம் என்னென்னா, சில இது வந்து நம்மளை ஏமாத்துற மாதிரி இருக்கு. பூ ஒருத்தர் வித்துட்டு வந்திருந்தாரு. ஸோ பூ வாங்கினோம். அப்போ நாங்கள் கேட்டோம், மேலே வந்து அர்ச்சனை சாமான்லாம் கிடைக்குமா அங்கே கோவில்கிட்ட பூவெல்லாம் கிடைக்குமான்னு. ஸோ அவர் சொன்னார், பூவெல்லாம் அங்கெல்லாம் கிடைக்காதுங்க, இங்கே தான் நீங்கள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னாரு. ஸோ அதனால நாங்கள் வந்து தலைக்கு வைக்கிறதுக்காக பூ வந்து இவர்கிட்டே வாங்கிட்டு போனோம். ஸோ இங்கேருந்து பார்த்தா பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுது தெரியுமா? வீடியோவில் பார்க்குறதுக்கும் அங்கே நடந்து போகும்போது அந்த மலையை அந்த வேலோட பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது போக நம்ம கோவில்களுடைய சிறப்பு அந்த காம்பவுண்ட்ஸ் அந்த செவரெல்லாம் இருக்குல்ல, சுவர், அதில் எல்லாமே வந்து அந்த காவியும் அப்புறமா அந்த வெள்ளையும் அடிச்சிருப்பாங்க, சுண்ணாம்பும். அது ரெண்டையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. என் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப பிடிக்கும். அவங்களும் சொல்லிட்டே இருப்பாங்க, இந்த காவியும் வெள்ளையும் பார்க்கும்போது நம்ம கோவில்களோட அழகே தனிதான் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ வண்ண வண்ண விதவிதமான கலர்லாம் பண்ணியிருந்தாலுமே இந்த காவிக்கும் இந்த சுண்ணாம்புக்கும் காம்பினேஷன் வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஸோ இங்கே தான் நடந்து போயிட்டே இருந்தோம். வர வழியில வந்து சில பேர் சொன்னாங்க, ஏன் இவ்வளோ தூரம் நடந்து போறீங்க, கொஞ்சம் இப்போ வண்டிலாம் வரும், ஸோ அதில் போயிட்டீங்கன்னா ஸ்டெப்ஸ் கிட்ட போய் இறங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அங்கே நிறைய பேர் வந்து அங்கே படுத்திருப்பாங்க, ரோட்லலாம் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வண்டியில வந்து ஏறி போனோம். இது வந்து ஃப்ரீ தான். நம்ம இங்கேருந்து அந்த அதாவது கோவில் படிக்கட்டுக்கிட்ட வர நம்ம போகலாம். அதே மாதிரி திருப்பியும் கொண்டாந்து விடுவாங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ தான். கம்பல்சரி வந்து மொபைலு, சார்ஜரு, பவர் பேங்க்கு இந்த மாதிரி எதுவுமே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ இங்கேயே வந்து டெபாசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு மொபைல் டெபாசிட் பண்ணுற இடம் அப்படின்னே இருக்குது. ஸோ மொபைல் எல்லாமே வந்து நம்ம இங்கேயே கொடுத்துட்டு போயிடணும், எடுத்துகிட்டு போகவே முடியாது. ஸோ இந்த தூண் வச்சு ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, ஸோ இதுதான் வந்து மெயின். இது வழியாக தான் நம்ம வந்து உள்ளே போகணும். ஸோ இதோட மொபைல் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து அர்ச்சனை ஜாமான்கள் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே வாங்கும் போதுமே அப்படிதான் சொன்னாங்க, மேலே மலையில வந்து அர்ச்சனை சாமான்லாம் கிடைக்காது, நீங்கள் இங்கே வாங்கிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் சார்ஜ் எல்லாம் போட்டு 350 ருபீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஸ்டெப்ஸில் நடக்க ஆரம்பித்தோம். நிறைய பேர் இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தீபம் வச்சு வச்சு ஏற்றி நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் ரெண்டு வழி இருக்கு, ஒன்று ஸ்ட்ரைட்டாக அப்படியே போகிறது, இன்னொன்று வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமம் தெரியாமல் இருக்கிற மாதிரி இன்னொரு வழி. நாங்கள் வந்து ஸ்ட்ரைட் வழியிலே தான் போனோம். நாங்கள் கூட யோசித்தோம் இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு. பசங்க வந்து முடியாது, இதில் தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களுமே மேலே ஏறி போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டோம். ஸோ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரெயின் இருக்கும் ரெண்டு இது. ஸோ அதில் வந்து வந்துட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து கோவில்லையுமே வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா, போகும்போதே இந்த அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ நம்ம பேரு, நம்ம ராசி, நம்ம நட்சத்திரம் இது எல்லாமே வந்து அங்கே கேட்டு வச்சுட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க, நாங்கள் அர்ச்சனை பண்ணி வச்சுருப்போம் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயுமே வந்து ஃப்ரீ டிக்கெட், அப்புறம் வந்து 150 ருபீஸ் டிக்கெட் இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து 150 ரூபாய் டிக்கெட்டில் தான் போனோம். சூப்பர் தரிசனம். உள்ளே போய் சாமி கிட்ட இருந்து பார்த்துட்டு ஃபுல் நாங்கள் வந்து 6:40 ஃபஸ்ட்டு பூஜை 6 மணிக்கு, அதுக்கப்புறம் 6:40 அந்த பூஜைக்கு, செகண்ட் பூஜைக்கு தான் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். ஸோ சாமியோட எல்லா அபிஷேகமும் பார்த்தோம். துண்ணூறு அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம், பூ அபிஷேகம், இது எல்லாமே பார்த்தோம். அங்கே இருந்து அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ஸோ கண்ணீரே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அழகாக அந்த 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 நிமிஷத்தை, அந்த இருந்த ஒரு 20 நிமிஷத்தை வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பரான தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். வந்ததுக்கு அப்புறமா கேட்டோம் அந்த அர்ச்சனை பார்த்தது எங்க அப்படின்னா, அங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஸோ நிறைய பேரும் நீ இல்லை நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி மாத்தி கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து எங்களோட அர்ச்சனை இதெல்லாம் மாறி போச்சு. நாங்க வச்சிருந்ததை எங்க பேர்லாம் எழுதிக்கிட்டாங்க, அந்த மஞ்சப்பை மாதிரி இருக்கும். ஸோ அதுலயே எழுதிக்கிட்டாங்க. ஸோ அர்ச்சனை அது இதுன்னு கேட்டு எல்லாம் வாங்கிட்டு கடைசியில வந்து நீங்க 100 ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துட்டு அப்புறம் என் ஹஸ்பண்டும் அந்த அண்ணாவும் விடலை, போயிட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு பேக் இருந்துச்சு. ஸோ அதுதான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கு. காசுமே வந்து கொஞ்சம் அநியாயத்துக்கு புடுங்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ சும்மா அந்த பேர் சொல்லி அர்ச்சனை பார்க்கறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் 100 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய பேர் கஷ்டத்தோட, கவலையோட, கண்ணீரோட இந்த கோவில் வாசலுக்கு போவாங்க. சில இருக்கிறவங்களும் போவாங்க, இல்லாதவங்களும் போவாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரி நம்ம ஏமாறுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. மற்றபடி அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டு செக் அவுட் பண்ணிட்டு நம்மளுமே வந்து கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பசங்களுக்கு மட்டும்தான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம். நம்ம இப்போ ஃபுல் கண்டினியூவாக இப்போ கோவிலுக்கு தான் போக போகிறோம். பழமுதிர்ச்சோலை போக போகிறோம். அதுக்கப்புறமா வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குலாம் வந்து பிளான் இருக்குது. அதனால வந்து சீக்கிரமே போயிட்டோம் அப்படின்னா எல்லா சாமியும் வந்து கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் வந்து வேகமாகவே போனோம். ஸோ வர்ற வழியிலலாம் பார்த்தோம்.
ஹோட்டல் ஏதாவது இருக்குமா அப்படின்னு. ஒரு ஹோட்டல் கூட தென்படவே இல்லை கண்ணில். போகிற வழியில் ஒன்று இருந்துச்சு. ஸோ சுமாரான ஒரு சாப்பாடு தான் உட்காந்து சாப்பிட்டோம். சமீமா கொஞ்சம் டென்ஷனாக இருக்கா, ஏன்னா அவள் ஏதோ கேட்டா இட்லியா என்னன்னு தெரில. ஸோ அது அங்கே இல்லை, அதனால கொஞ்சம் கோவமாயிடுச்சு அவளுக்கு. எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கிளம்புறதுக்கு ஆரம்பித்தோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம vlog முடியுது. இந்த palani vlog வந்து முடியுது. இதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், இது எல்லாத்துக்குமே போகணும். ஸோ இது எல்லாமே அடுத்தடுத்த vlogல வந்து வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ யாரெல்லாம் முருகனோட 6 படை வீடுகளில் எத்தனை படை வீடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அவ்வளோ திருப்தியாக, அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ மனசுக்கு நிறைவான ஒரு தரிசனமாக இந்த palani கோவிலில் வந்து நல்லபடியாக பூஜை முடிஞ்சது. இன்னொரு vlogல வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டுருக்கோம். பாய்.